Karthigai Deepam சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. அருண் வந்து பிச்சு உதறிட்டாங்க, ஐஸ்வர்யா வந்து வச்சு செஞ்சுட்டாங்கன்னே சொல்லிடலாம். ஏகப்பட்ட பரிகாரம்லாம் பண்ண சொல்கிறாங்க, அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம தீபா வந்து காஃபி குடிக்க சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து இங்கே டீ தான் இருக்குது குடிக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப டீ எடுத்து மேலே வந்து ஊற்றிடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அச்சச்சோ தெரியாமல் பட்டுருச்சே, சாமி புடவைன்னு வேற சொல்லியிருந்தியே, இந்த புடவையில் வந்து நீ பரிகாரம் பண்ணனா ரொம்ப நல்லா இருந்திருக்குமே, என்னால் தானே இப்படி ஆச்சு, இல்லை யதார்த்தமாக நடந்துச்சுங்கிற மாதிரி தீபா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் பக்கத்தில் ஏதாவது கடை இருந்துச்சுன்னா வேறு ஒரு புடவை வந்து வாங்கிப்போம், வாங்கிட்டு மாற்றிட்டு பரிகாரத்தை உடனே பண்ணுவோங்கிற மாதிரி தான் தீபா வந்து பேசுகிறாங்க. இரு எனக்கு ஒரு பிஸ்னஸ் கால் வருது, நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தனியாக வந்து போகிறாங்க. ரம்யா வந்து ஒரு டூப்ளிகேட் சாமியாரை ரெடி பண்ணாங்களே, அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மேடம் நேரம் ஆக ஆக எனக்கு கை கால்லாம் உதற ஆரம்பிக்குது, என்னால் பொய் சொல்ல முடியுமா, பர்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு தெரில. உன்னை நம்பி தாண்டா நான் மலை போல் நாங்கள் வந்திருக்கோம், தேவையில்லாமல் அங்கே சொதப்புனன்னு வச்சுக்கேன், நான் உன்னை பத்திரமா அமுச்சு வச்சுருவேன் பார்த்துக்க. ஐயையோ இப்போ என்ன பண்ணுறது, தைரியமாக பர்ஃபார்ம் பண்ணுறதை விட்டால் வேறு வழி இல்லையோ. ஆமாம் ஏதாவது சொதப்புனன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. இவன் வேற என்ன கடைசி நேரத்தில் வந்து இப்படி சொதப்புறாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து காஃபி ஏதோ கொடுத்துருக்காங்க. நம்ம மீனாட்சி காஃபி வச்சது அப்படியே தான் இருக்குது அந்த இடத்துல. காஃபி குடித்த மாதிரியே தெரில, பச்சை தண்ணியாக ஆறிடுச்சு. ட்ரெஸ்ஸும் கொடுத்துருக்காங்க, ட்ரெஸ்ஸும் மாற்றிக்கவே இல்லை. அம்மாவை நினச்சி சோகத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம கார்த்தி. எங்கே இருக்காருன்னே தெரியாமே நிற்கிறாரு, என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க மீனாட்சி அந்த இடத்துல. அருண் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து தர தரன்னு வந்து வீட்டுக்கு வந்து இழுத்துட்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்துருக்காங்க போல இருக்கு. நம்ம ஐஸ்வர்யா பார்த்தா கோயிலுக்கு வந்திருக்காங்க. பரவாயில்ல, கோயிலை வச்சு என்ன செய்ய முடியும் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க ஐஸ்வர்யா அந்த இடத்துல. எதுக்குங்க என்ன கோயில் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? அப்படியா, நீ பண்ணதுக்கெல்லாம் உனக்கு திருப்பி செய்யணும்ல, அதுக்காக தான். என்ன செய்ய சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, வாமா அப்படின்னு சொல்லி. இல்லை நீங்கள் ஏதோ என்ன பழி வாங்கணும் தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, ஐயோ பரிகாரம் எதுவும் செய்ய சொல்ல போகிறாரோ, எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு எடுத்தால் நான் வரமாட்டேன் வரமாட்டேங்கிறாங்க. என்னென்னலாம் சாப்பிட்டேன், அதுவும் எங்கள் அம்மா வந்து அந்த இடத்துல இருக்கிறப்ப ஒன்று நான் சும்மா விட மாட்டேன், வீட்டில் இருக்கிற எல்லாரும் எங்கள் அம்மா வருவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லி நைட்டு பகலுமா ஆவலோட வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா அப்போன்னு பார்த்து நீ சாப்பாடெல்லாம் வந்து ரசித்து ருசித்து சாப்பிட்றியா வாடி அப்படின்னு சொல்லி கோயிலுக்குள்ளே தர தரன்னு இழுத்துட்டு வராங்க அந்த இடத்துல. பரிகாரம் பண்ணுறதுக்காக வந்து உப்பில் வந்து அங்க பிரதேசனம் வந்து பண்ணும் போல இருக்குது, இதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்க பிரதேசனம் தானே, சூப்பராக பண்ணிடலாம், நல்ல வேலை, வேறு என்னவோ ஏதோ நினச்சேன். எத்தனை ரவுண்டு? ஒரு முந்நூறு மீட்ரு தான்மா இருக்கும். முந்நூறு மீட்ரு தானே, ஒன்றும் கஷ்டம் இல்லை. உப்புல பண்ணணுமா? என்னது உப்புல பண்ணணுமா, அச்சச்சோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இல்லாட்டி வேறு ஆப்ஷன் இருக்குமா, இது அப்படியே வந்து மாற்றிக்கலாம், ஈஸியாக செய்யலாம். முட்டி போட்டு நடந்தால் ஈஸியாக இருக்கும்ல. என்னது முட்டி போட்டு நடக்கணுமா, இது எப்படா பாசிபிள்ங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா.
சரி உட்காரு அப்படின்னு சொல்லி வேகமாக வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்படியே வந்து முட்டி போட்டு நடக்க வைக்கிறாங்க. அடா பாவி, முந்நூறு மீட்டருங்கிறது முந்நூறு கிலோமீட்டர் மாதிரி தானே இருக்குது. கஷ்டப்பட்டு நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நடக்க முடியலையே, காலெல்லாம் வலிக்குதே, ஐயோ இன்னும் எவ்வளோ தூரம்னே தெரில. அங்கே தூரத்தில் ஒருத்தவங்க வராங்களே, அவ்வளோ தூரம் வரைக்கும் தான். என்னம்மா முந்நூறு மீட்டர் தான் சொன்னீங்க, அந்த பக்கம் ஒரு முந்நூறு மீட்ரு இருக்குது, அச்சச்சோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. கஷ்டப்பட்டு இந்த பரிகாரத்தை எப்படி இருந்தாலும் செஞ்சு முடிச்சிடணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. வேறு வழியே இல்லை சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் என்னால் முடியலைங்க அப்படின்னு நம்ம ஐஸ்வர்யா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. முடியலையா, விதவிதமாக சாப்பிட தெரிஞ்சிச்சுல்ல, அதுவும் நாலு மூட்டையை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் எங்கள் அம்மா உடம்பு சரியாமல் இருக்கிறப்ப, உனக்கு இதெல்லாம் தேவைதான், நீயா இப்போ சுற்றிட்டேன்னா ஓகே, இல்லாட்டி பத்து ரவுண்டு சுற்றணும்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போதே வேணாம் வேணாம் இந்த ஒரு ரவுண்டோட முடிச்சுப்போன்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஏஞ்சிடுறாங்க. அப்பாடா சாமி கும்பிட்டதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வீட்டுக்கு போகலாங்க, என்னாலையும் முடியலை, எப்படியோ வெற்றிகரமாக அந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா அத்தைக்கு என் மேலே ரொம்ப பாசம் அதிகம், அதே மாதிரி நானும் அத்தை மேலே வந்து அளவுக்கு அதிகமாக பாசம் வச்சுருக்கேன். அப்படியா அடுத்த பரிகாரத்தில் தெரிஞ்சிடும். என்னது அடுத்த பரிகாரமா, என்ன பரிகாரம் ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி பேர் எதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. பெரிய அழகு எடுத்துகிட்டு வராங்க அந்த இடத்துல. வேலை பிடிச்சிட்டு அப்படியே நடந்து வரணுமா ஓகே அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து குத்திடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. உடனே கத்துறாங்க, என்ன ஆச்சு இன்னும் குத்தவே இல்லையே. இல்லைங்க உணர்ச்சி வசப்பட்டேன், குத்திட்டாங்களோன்னு நினச்சேன், இனிமேல் தான் அப்படி பண்ண போகிறாங்கன்னு சொன்னோன்னே அதே மாதிரி இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. வாயில் வந்து அப்படியே வச்சுட்டு அப்படியே கஷ்டப்பட்டு நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஐயோ என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது எல்லாமே நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சட்டு புட்டுன்னு இந்த பரிகாரமும் முடிச்சிடணும்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு ரவுண்டு வந்து சுற்றி வந்துடுறாங்க. வேலை இருந்தபடியே வந்து எடுத்துடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல அந்த ஒரு ஜோசியர். அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னும் ஒரே ஒரு பரிகாரம் தான் இருக்குது. என்னது இன்னும் ஒரு பரிகாரமா, முடியலையே அப்படின்னு சொல்லி ரெண்டு கையை நீட்டுறாங்க. ரெண்டு கையிலையும் வந்து தீச்சட்டியை வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. என்னங்க எல்லாரும் ஒரு கையில் தானேங்க தூக்கிட்டு வருவாங்க, நீங்கள் என்ன ரெண்டு கைக்கும் ரெண்டு கையிலையும் வந்து கொடுத்துருக்கீங்க. நீ வேற ஸ்பெஷலான மருமக, எங்கள் அம்மா மேலே ரொம்ப பக்திமயமாக இருக்க, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது கீழே விட்டேன்னு வச்சுக்கிங்க, நீ எந்த இடத்துல விடுறியோ அந்த இடத்துலையும் கண்டினியூ பண்ணக்கூடாது, திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணணும். ஃபர்ஸ்ட்லேருந்தா எப்படியோ பல்ல கடிச்சிட்டு வந்து அப்படியே சுற்றி வந்துடுவான்னு சொல்லி அப்படியே சுற்று சுற்றுன்னு சுற்றி வந்துடுறாங்க ஒரு பக்கம். அப்பாடா சட்டுன்னு வாங்கிக்கங்கன்னு சொன்னோன்னே அந்த ஐயர் வந்து வாங்கி கீழே இறக்கி வச்சிடுறாங்க அந்த இடத்துல குருக்கள். வச்சதுக்கப்புறமேட்டுக்கு உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, இந்த காலத்தில் மாமியார் வந்து ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்கீங்களே, சூப்பர் தான். அடுத்த பரிகாரம் எதுவும் இருக்கா சொல்லுங்கள், அதுவும் ஈஸியாக வந்து நிறைவேற்றிடுவோம். அடுத்த பரிகாரம் தானே என் புருஷனுக்கு ஐடியாவாக கொடுக்குற அப்படின்னு சொல்லி அந்த குருக்களை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
ஒரு பக்கம் ரியா வந்து யாரா வந்திருக்கான்னு சொல்லி எட்டி பார்க்குறாங்க ஜன்னல் வழியாக. பார்த்தா நம்ம ராஜேஸ்வரி அம்மா தான் இறங்குறாங்க, ஐஸ்வர்யாவோட அம்மா. அப்பன்னு பார்த்து போலீஸ் வந்து கேட்குறாங்க, யார் நீங்கள், என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அம்மாவும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு பத்து லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு என்னை மாட்டி விடணும்னு முடிவு பண்ணிட்டாங்கடா, நான்லாம் பங்களா வாங்கி தரேன்லாம் சொல்லியிருந்தேனே, இப்போ மிகப்பெரிய ஆப்பு வச்சுட்டாங்களேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க மாட்டுக்கும் வந்த வேகத்தில் போயிட்டாங்க. ஆனால் போலீஸ் வாசலில் இருக்காங்கன்னு நினச்சிட்டு அப்படியே வந்து ஐஸ்வர்யா மாட்டு வீட்டுக்குள்ளே வரப்ப, என்ன தைரியம் இருந்தால் போலீஸை கூட்டிகிட்டு வருவேன், என்னை மாட்டி விடணுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா நீங்கள் ரெண்டு பேரும்? என்னது மாட்டி விடணுமா? முதல்ல என்ன நடந்துச்சு தெரியுமா? நான் மாட்டுங்க நடந்து வந்துகிட்டு இருந்தேன். அப்பன்னு பார்த்த ஒருத்தன் ஸ்கூட்டிலேருந்து வந்து என்னோடய ஹேண்ட்பேக்கை எடுத்துகிட்டு போயிட்டான். பின்னாடியே போலீஸ் வண்டி வந்துச்சு. இது மாதிரி நடந்துருச்சுன்னு சொன்னேன். இதெல்லாம் இங்கெல்லாம் தனியெல்லாம் வரக்கூடாதுமான்னு சொல்லி அவங்க தான் என்ன கூட்டிகிட்டு வந்தாங்க. முதல்ல தெரிஞ்சுக்க. அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு போலீஸ்க்கு வந்து பயப்படுற? நீ என்ன பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கியா? ஆமான்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க ராஜேஸ்வரிமா. ஐஸ்வர்யா வந்து எதுவுமே சொல்லலையே இது எல்லாம்.